400 தொகுதி ஜெயிப்போம்னு சொன்னாங்களே, அப்போ நீங்கள் அந்த இருமாப்பு எங்கே போச்சு? அப்போ இருமாப்பு நீங்கள் ஏன் சொல்லலை? தமிழ்நாட்டில் நீங்கள் கடைக்கோடி கிராமத்தில் கூட ஏதாவது ஒரு வீட்டில் அரசாங்கத்தினுடைய திட்டம் போய் சேருது. விஜயெல்லாம் இந்த ரேஸில் லிஸ்ட்லேயே கிடையாது. நான் சொன்ன போனோம் சமீபத்தில் எடுத்த ஒரு சர்வேல விஜய் கட்சிக்கு வெறும் 6% வாக்குகளை விஜய் கட்சியினுடைய ஆட்கள் சர்வே எடுத்திருக்காங்க. அதிமுக திமுக தான் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான கட்சி. ஏன்னா எல்லா பக்கமும் அந்த அடிப்படை இருக்குது, பேஸ். இன்னைக்கு அதிமுக அவ்வளோ ஈஸியாக நம்ம இன்னைக்கு ஆட்சியில் இல்லைன்னா கூட கட்சியினுடைய அந்த ஃபவுண்டேஷன் இருக்குல்ல, அது அடிப்படை கட்டமைப்பு, அதை வந்து ஸ்ட்ராங்காக வச்சிருக்காங்க. அம்பேத்கர் எங்களுடைய கொள்கை தலைவர் சொன்ன விஜய் எந்த ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காரு, எந்த போராட்டம் பண்ணியிருக்காரு, ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காரு. அதுலேயும் கூட ஒரு பேர் சொல்லாமல் பட்டும் படாமல் அது மயிலர்கள் வருகை கொடுக்குற மாதிரியான ஒரு அறிக்கையை ஒன்று கொடுத்துட்டு எங்கே ஷூட்டிங்கில் இருக்கிறாரா இல்லாட்டி பனையூரில் படுத்து கிடக்காரான்னு தெரியல. கொள்கை தலைவரை வந்து நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறாங்க. நீங்கள் ஒரு தமிழ்நாட்டில் கொதிச்சு இருந்திருக்கோம். ஒரு இளம் கட்சி, ஒரு இளம் தலைவர், நீங்கள் அம்பேத்கரை தூக்கி பிடிச்சி நீங்கள் அரசியல் செய்ய வந்திருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுடைய கொள்கை தலைவருக்கு ஒரு இது நடந்திருக்கு. நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும், பிஜேபியில் இருக்கக்கூடிய சில கட்சிகளை கூட இதை எதிர்க்கிறாங்க. தமிழ்நாட்டில் பிஜேபியில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி இந்த எதிர்க்குது. நீங்கள் கொள்கை தலைவர்ன்றீங்க, நீங்கள் எங்கே போனீங்க? கம்யூனிஸ்ட் தொடராக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், இதெல்லாம் கொள்கை, இதெல்லாம் பிரச்சனையை புரிந்த அரசியல் கட்சிகள், மெச்சூர்டான அரசியல் கட்சிகள், மெச்சூர்டான அரசியல் தலைவர். விஜயகாந்த் அப்போ 8% வாக்கு வாங்குறாரு. 234 தொகுதியில் 2007 நிற்கிறாரு. 234 தொகுதிகளையும் போட்டி போடுறாரு. விருதாசலம் தொகுதியில் ஜெயிக்கிறாரு. 8% வாக்கு வாங்குறாரு விஜயகாந்த். பாஜகவே ஒரு மாதிரி மைல்டாக ட்ரீட் பண்ணுறாரு. அதிமுக சுத்தமாக பேசுறதே கிடையாது. திமுக எதிர்ப்பு மட்டும்தான் மேலோங்கி நிற்கிது. அப்படிங்கும் போது நீங்கள் எப்படி விஜயகாந்தையும் விஜய் நீங்கள் ஈக்குவல் பண்ணுவீங்க? விஜயகாந்த் பிரச்சனைனா களத்தில் இறங்குவார், போராடுவார். விஜய் கட்சி ஆரம்பிச்சு 6 மாதத்துல எத்தனை போராட்ட களத்துக்கு போயிருக்காரு? ஒரு பத்திரிகையாளர் சந்திச்சிருக்கிறாரா?
வாகை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு subair அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வருகின்ற 2026 தேர்தல் எல்லோரும் மக்கள் மட்டும் இல்லை, இந்த ஒட்டுமொத்த நாடுமே எதிர்நோக்கி காத்திருக்கு. களவரிசையில் பல புதிய கட்சிகளோடு திமுக போட்டி போடுது. 234க்கு 200 சாலிடாக அடிப்போன்னு திமுக சபதம் ஏற்றிருக்கு. எப்படி பார்க்குறது இதை? முடியுமா, சாத்தியமா?
திமுகவினுடைய ஒரு கோஷமாக வச்சுருக்காங்க, ஒரு கோலாக வச்சுருக்கிறாங்க, ஒரு இலக்கு. 200 தொகுதி 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்று மிகப்பெரிய அளவில் இரண்டாவது முறையாக ஆட்சி அமைக்கும், நாங்கள் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு இவங்க தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. எதிர்கட்சிகள் அதை தொடர்ந்து விமர்சனம் பண்ணுறாங்க. 200 எப்படி சாத்தியம்? 200 என்பது இருமாப்பு, உங்களுக்கு வந்து இருமாப்பு வந்துருச்சு. அப்போ 400ன்னு சொன்னவங்கள அது என்னாச்சு? 400 தொகுதி ஜெயிப்போம்னு சொன்னாங்களே, அப்போ நீங்கள் அந்த இருமாப்பு எங்கே போச்சு? அப்போ இருமாப்பு நீங்கள் ஏன் சொல்லலை? இப்போ 200 தொகுதிகள் அப்படின்றது ஒரு இலக்கை வச்சுருக்காங்க. அந்த இலக்கு எதை நோக்கி வச்சுருக்கிறாங்க அப்படின்னா, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா 40க்கு 40, பாண்டிச்சேரியை சேர்த்து 40 தொகுதி இன்னைக்கு வின் பண்ணாங்க. அதை 40 கால்குலேட் பண்ணுறப்ப 200 தொகுதி திமுக கூட்டணி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும். 3 ஆண்டு கால திமுக அரசாங்கத்தினுடைய ஒரு நற்சான்றிதழாக 40 தொகுதிகள் அவங்க வின் பண்ணியிருக்கிறாங்க. பெருசாக மக்கள் மத்தியில் அதிருப்தி கிடையாது.
வாக்கு வங்கியில் சிதறாமல் வச்சுருக்காங்க, மக்கள் திட்டங்கள் போய் சேர்ந்துருக்கு. தமிழ்நாட்டில் இன்னைக்கு கடைக்கோடி கிராமத்தில் கூட ஏதாவது ஒரு வீட்டில் அரசாங்கத்தினுடைய திட்டம் போய் சேருது. அது நான் முதல்வன் திட்டமாக இருக்கட்டும், பெண்கள் மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், இலவச பேருந்தாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு திட்டம் வந்து ஒரு கடைக்கோடி கிராமத்தில் கூட இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் அரசாங்கத்தினுடைய திட்டம் இன்னைக்கு போயிட்டுருக்கு. அப்போ தேர்தல் வாக்குறுதிகளில் இவங்க கொடுத்துருக்கக்கூடிய பெரும்பாலான விஷயத்தை இவங்க வந்து நிறைவேற்றிட்டே இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் 10-20% வந்து நிறைவேற்றக்கூடிய வாக்குறுதிகள் இருக்கிறது. பெரும்பாலான வாக்குறுதிகள் நிறைவேற்றிருக்காங்க. மக்கள் மத்தியில் திட்டங்களை கொண்டு போய் சேர்க்குறாங்க. கூட்டணி கட்சிகளுடைய ஓட்டுகள் ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படிங்கும் போது இவங்க 200 தொகுதி ஜெயிப்போம், எதிர்கட்சிகள் பெருசாக அங்கே பலம் இல்லை அப்படிங்கிற ஒரு கோஷத்தை வச்சு மக்கள் மீது உள்ள ஒரு நம்பிக்கையின் மீதும் தன் ஆட்சியின் மீது அந்த வந்த 3.5 ஆண்டு காலம் செய்திருக்கக்கூடிய சாதனையின் நம்பிக்கை மீதும் நாங்கள் 200 தொகுதி ஜெயிப்போம்னு சொல்கிறதுல என்ன இது இல்லை. இதை வந்து எதிர்கட்சிகள் வந்து கடுமையாக 200 தொகுதி உங்க எப்படி எங்களால் ஜெயிக்க முடியும், இது சாத்தியமா, இது இருமாப்பு இல்லையா, இது சர்வாதிகாரம் இல்லையா, அப்படியா இப்படியாங்கிறாங்க. ஒவ்வொரு கட்சிகளுக்கும் ஒரு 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 கோல் இருக்கும். இந்த தேர்தலில் நாங்கள் 400 தொகுதி ஜெயிப்போம் நாடாளுமன்ற தேர்தலில், இந்த தேர்தலில் வந்து சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதி ஜெயிப்போம். அப்போ இவங்களுக்கு வந்து இதெல்லாம் சாத்தியமாகக்கூடிய எல்லா வழிமுறைகளும் இருக்கிறதுனால நாங்கள் 200 தொகுதி ஜெயிப்போங்கிறத அவங்க சொல்கிறாங்க, இலக்காக வச்சுருக்கிறாங்க, அதை நோக்கி பயணப்படுறாங்க.
ஒரு இலக்காக வச்சு பயணப்படுது.
அதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகளும் இருக்குது.
ஆனால் இதுலெல்லாம் நாங்கள் ஆட்டத்தை கலைப்போம், ஆட்டத்தை கலைச்சே தீருவோம்னு களத்தில் இறங்கியிருக்கிற விஜய் எப்படி பார்க்குறது இது?
இல்லை, விஜயெல்லாம் இந்த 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 ரேஸில் லிஸ்ட்லேயே கிடையாது. நான் சொன்ன போனோம் இந்த சமீபத்தில் எடுத்த ஒரு சர்வேல விஜய் கட்சிக்கு வெறும் 6% வாக்குகளை விஜய் கட்சியினுடைய ஆட்கள் சர்வே எடுத்திருக்காங்க. செயல்பாடுகள் இல்லைல்ல. விஜய் நம்ம பேசணும் அப்படின்னா இன்றைக்கி அதிமுக தான் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான கட்சி. ஏன்னா எல்லா பக்கமும் அந்த அடிப்படை இருக்குது, பேஸ். இன்றைக்கி நீங்கள் அதிமுக அவ்வளோ ஈஸியாக நம்ம இன்றைக்கி ஆட்சியில் இல்லைன்னா கூட கட்சியினுடைய அந்த ஃபவுண்டேஷன் இருக்குல்ல, அது அடிப்படை கட்டமைப்பு, அதை வந்து ஸ்ட்ராங்காக வச்சுருக்காங்க. அதிமுக மாறி மாறி ஆண்ட கட்சி. இன்றைக்கி விஜய் வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து இந்த திமுக ஆட்சி இது பண்ணிடுவோம், திமுக வந்து நாங்கள் வந்து ஆட்டம் காண்டுருவோன்றார். உதாரணத்துக்கு இப்போ சமீபத்தில் அம்பேத்கரை பற்றிய உள்துறை அமைச்சர் பேசின ஒரு விஷயம் இந்தியா முழுவதும் காட்டு தீயாக பரவிக்கிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் தினந்தோறும் போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்க நேரத்தில் கூட ஏதாவது ஒரு இடத்துக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அம்பேத்கர் எங்களுடைய கொள்கை தலைவர் சொன்ன விஜய் எந்த ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கார், எந்த போராட்டம் பண்ணியிருக்கார்? ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காரு. அதுலேயும் கூட அவர் பேர் சொல்லாமல் பட்டும் படாமல் அது மயிலர்கள் வருகை கொடுக்குற மாதிரியான ஒரு ஒரு அறிக்கையை ஒன்று கொடுத்துட்டு எங்கே ஷூட்டிங்கில் இருக்கிறாரா இல்லாட்டி பனையூரில் படுத்து கிடக்காரான்னு தெரில. உங்கள் கொள்கை தலைவரை வந்து நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறாங்க. நீங்கள் ஒரு தமிழ்நாட்டில் கொதிச்சு இருந்திருக்கோம். ஒரு இளம் கட்சி, ஒரு இளம் தலைவர், நீங்கள் அம்பேத்கரை தூக்கி பிடிச்சி நீங்கள் அரசியல் செய்ய வந்திருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுடைய கொள்கை தலைவருக்கு ஒரு ஒரு இது நடந்திருக்கு. நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும், பிஜேபியில் இருக்கக்கூடிய சில கட்சிகளை கூட இதை எதிர்க்கிறாங்க. தமிழ்நாட்டில் பிஜேபியில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி இந்த எதிர்க்குது. நீங்கள் கொள்கை தலைவர்ன்றீங்க, நீங்கள் எங்கே போனீங்க? அப்போ வந்து உங்களுடைய பிடிமானம் அவ்வளோதான் இருக்குது, கொள்கை பிடிப்பு அவ்வளோதான் இருக்குது. அப்போ இந்த தேர்தலெல்லாம் வந்து தேர்தலுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு யுத்த களம், போர்க்களம். அங்கே வந்துக்கிட்டு நம்ம அறிக்கையை மட்டும் கொடுத்துட்டு இருந்தோம்னா அது சம்பிரதாயமான அறிக்கை, அறிக்கை கொடுக்குற சம்பிரதாயம்னு சொல்லிட்டு நீங்களே சம்பிரதாயத்துக்கு அறிக்கை கொடுத்தீங்கன்னா அப்போ விஜயெல்லாம் இந்த ரேஸில் வந்து ஒரு லிஸ்ட்லேயே கிடையாது. இப்போ இந்த திமுக இந்த தேர்தல் 2026 தேர்தலை பொறுத்தவரைக்கும் திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள், இஸ்லாமிய அமைப்புகள் ஒரு வலுவான கூட்டணியில் இருக்குது. இந்த கூட்டணியே எப்படி பார்த்தீங்கன்னா 2019 இந்த கூட்டணி ஃபார்ம் ஆகுது. ஒரு பிரச்சனையின் அடிப்படையில் கூட்டணி சேர்றாங்க. அதாவது மத்தியில் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய வலிமையான ஒரு இயக்கமாக இருக்குது. கடந்த 10 ஆண்டுகளில் மாநில உரிமைகள் போயிடுச்சு, நம்முடைய கல்வி போயிடுச்சு, நம்மளுடைய மொழிக்கு பாதுகாப்பு இல்லை, புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வர்றாங்க, மாநில உரிமைகள் பறி போய்கிட்டு இருக்குது. இப்படி பல்வேறு பிரச்சனைகளுக்காக போராடுவதற்காக கூடிய கூட்டம் அரசியல் இயக்கமாக மாறி அரசியல் கட்சி, அரசியல் தேர்தல் களத்துக்கு வர்றாங்க. இவங்கெல்லாம் பிரச்சனையின் அடிப்படையில் சேர்ந்த ஒரு கூட்டணி. பிரச்சனை அடிப்படையில் பிரச்சனையை எதிர்ப்பதற்காக சேர்ந்து அதை அரசியல் தேர்தல் களத்துக்கு வந்து அது வெற்றி பெற்று நீங்கள் ஒரு வெற்றி பெற்ற கூட்டணியாக இருக்குது. 2019 தேர்தலாக இருக்கட்டும், 2021 தேர்தலாக இருக்கட்டும், 2024 தேர்தலாக இருக்கட்டும், தொடர்ந்து இந்த கூட்டணியை மக்கள் ஏற்றுக்கிறாங்க, தொடர்ந்து வாக்களிக்கிறாங்க, வெற்றி பெற செய்கிறாங்க. அப்போ இது ஒரு கொள்கை ரீதியான கூட்டணி, ஒரு பிரச்சனையின் அடிப்படையில் சேர்ற கூட்டணி. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணி கட்சிகள்ன்ற ஒரு பலமே இல்லை எந்த கட்சிக்கும். அதிமுகவோட யாரும் இது வரைக்கும் கூட்டணி சேர்றதுக்காக எந்த முகாந்திரமும் இல்லை. விஜய் கூட வருவாராங்கிறது சந்தேகமாக இருக்குது. தேமுதிக மட்டும்தான் அந்த கட்சியினுடைய கூட்டணி இருக்குது. பாஜக கூட்டணி அந்த பக்கம் பாமக தவிர வேறு கூட்டணி இல்லை. இப்போ அந்த எதிர்த்தரப்பு கூட்டணிகளை நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணால் அவர் அதிகபட்சமாக ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு 20% மேலே கூட தாண்டறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதிமுக ஒரு வலுவான கூட்டணி அமைச்சாலுமே ஒரு 20% வாக்குகளுக்கு மேலே அவங்களால வாங்க முடியாது. பாஜகவை சொல்லவே வேணாம், அவங்க 19% 15% இருந்தால் கூட அதிகபட்சமாக அவங்க ஒரு 7-8% மேலே வாக்கு வாங்க முடியாது. விஜயினுடைய சர்வேயை எடுத்து பார்க்குறப்ப 6% வாக்குகள் தான் வாங்க முடியும்னு அவருக்கே சொல்லப்படக்கூடிய சர்வே வந்திருக்கு. அப்படிங்கும்போது எதிர்கட்சிகள் வந்து அங்கே ஒரு அங்கே வந்து ஸ்ட்ராங் இல்லை, கொள்கை ரீதியாகட்ட அவங்கள்ட்ட யார்ட்டையும் ஒரு பிடிப்பு இல்லை. இப்போ அம்பேத்கர் பிரச்சனையே விஜய் நம்ம பேசுகிறோம். இதே அம்பேத்கர் இஷ்யூவில் அதிமுக என்ன நிலைப்பாடு? தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய கட்சி இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கையில் எடுத்து இன்றைக்கி தமிழ்நாடு ஸ்தம்பிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு போராட்டத்தை நடத்திருக்கணுமா இல்லையா? எங்கே போனார் எடப்பாடிகளும் கேஸ்டாக் ட்ரெண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு எடப்பாடியை தேடக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கி வந்துருச்சு. அப்படிங்கும் போது அந்த கட்சியில ஒரு பிடிப்பு இல்லை, அவர்கள்ட்ட வந்து ஒன்றும் வந்து அரசியலை ஸ்ட்ராங்காக பண்ணக்கூடிய ஒரு பயப்படுறாங்க அப்படிங்கிறதான் அங்கே பார்க்க வேண்டும். அப்போ அந்த பக்கம் பலகீனமாக நிறையா விஷயங்கள் எல்லா கட்சியிலையும் இருக்கிறதுனால இந்த பக்கம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணி இருக்குது, ஸ்ட்ராங்கான ஒரு சித்தாந்தம் இருக்குது, கொள்கை இருக்குது, பிரச்சனையின் அடிப்படையில் நிற்கிறாங்க, மக்கள் ஏற்றுக்கிறாங்க, மக்களுடைய திட்டங்களுக்கு போய் சேருது, எல்லா விஷயங்களும் இந்த பக்கம் இருக்கிறப்ப 200 தொகுதிகள் நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்னு இவங்க சொல்கிறதுல என்ன இதில் இருக்கு, உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்பிக்கையில் உங்களுக்கு சொல்கிறாங்க, நம்பிக்கையின் அடிப்படையில்.
எதிரணி வலுவிழந்து இருக்கிறதுனால இந்த இலக்கு மிக எளிதாக இருக்கும்.
இல்லை, எதிரணி வலுவிழந்ததும் ஒரு காரணம்னு நான் சொல்கிறேன். எதிரணி வலுவிழந்ததுனாலேயே திமுக ஜெயிச்சிருந்தேன். எதிரணிகள் வலுவிழந்து இருக்கிறதும் ஒரு காரணம். இந்த கூட்டணி பலம், மக்களுடைய திட்டங்கள் போய் சேர்ந்தது, இதெல்லாம் இந்த பக்கமும் ஒரு கூடுதல் பலமாக இருக்கு.
திமுக கூட்டணி கலைக்கிறதுக்கு பல சூழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்கு. அது ஒரு வேளை அது கலைந்தா திமுகவோட அந்த இலக்கு சாத்தியமா?
இல்லை, கூட்டணி கலையுமா அப்படின்னா இது அகில இந்திய அளவில் ஒரு கூட்டணி. இப்போ அகில இந்தியாவில் இந்தியா கூட்டணி இருக்குது, காங்கிரஸ் கட்சி இருக்குது, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்குது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்குது. எல்லாமே அகில இந்திய அளவில் ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய, இன்றைக்கி பாராளுமன்றம்னா எல்லா கட்சியும் போய் அங்கே போராட்டங்கள் பண்ணுது. அம்பேத்கர் ஒரு பிரச்சனைனா எல்லா கட்சியும் அங்கே போராட்டம் பண்ணுது டெல்லியில். இப்போ அகில இந்திய அளவில் பிரச்சனைகளை பார்க்கக்கூடிய ஒரு மாநில உரிமைகள் நம்ம இன்றைக்கி கண்டிப்பாக மீட்டெடுக்க வேண்டிய சூழ்நிலை கட்டாயத்தில் இருக்கும். விட்டுட்டோம்னா நம்மளுடைய உரிமைகள் போச்சு. ஏற்கனவே பல திட்டங்கள் வந்து மாநிலத்தினுடைய உரிமையில் இருந்தக்கூடிய திட்ட இது வந்து மத்திய அரசுக்கு போயிடுச்சு. இப்போ மாநில உரிமைகள் பல விஷயங்கள் பறி போய்கிட்டு இருக்கு,
மாநில அரசு கையில் எதுவுமே இல்லை, மத்திய அரசு எடுக்குது.
எல்லாம் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்படிங்கும் போது இதெல்லாம் வந்து பிரச்சனையின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கூட்டணி. அதனால் கூட்டணிகளில் வந்து பிரிஞ்சு போய் வேறு பக்கம் அந்த மாதிரியான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய தலைவர்கள் அங்கே கிடையாது. ஏன்னா நம்ம இங்கே இந்த கூட்டணியை உடைச்சோம்னா யாருக்கு லாபங்கிறது தெரியும். எல்லாருமே மூத்த அரசியல்வாதிகள், கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களாக இருக்கட்டும், விசிகாவாக இருக்கட்டும், சனாதனம் மட்டும் கிடையாது, மாநில உரிமைகள் இருக்குது, கல்வி இருக்குது, மொழி இருக்குது, எல்லாத்துக்குமே இன்றைக்கி ஆபத்தாக இருக்குது.
ஒரு சனாதன எதிர்ப்பு கூட்டணியை தான் இன்னைக்கு திமுக.
இடஒதுக்கீட்டுக்கு ஆபத்தாக இருக்குது, இன்றைக்கி கொள்கை தலைவர்களுக்கு ஆபத்தாக இருக்குது, சித்தாந்தவாதிகளுக்கு ஆபத்தாக இருக்குது. அப்படிங்கும் போது இதெல்லாம் வந்து யோசித்து இந்த கூட்டணியை நம்ம உடைச்சோம்னா யாருக்கு பயன்பெறும், எதற்காக உடைக்க அவங்க துடிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் புரிந்த அரசியல் தலைவர்கள் இவங்க எல்லாமே. திருமாவளவனாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் தொடராக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், இதெல்லாம் கொள்கையை, இதெல்லாம் பிரச்சனையை புரிந்த அரசியல் கட்சிகள், மெச்சூர்டான அரசியல் கட்சிகள், மெச்சூர்டான அரசியல் தலைவர்கள். அப்படிங்கும்போது இந்த கூட்டணி உடைவதற்கான வாய்ப்பு இல்லை.
அரசியல் விமர்சகர்கள் மத்தியில் ஒரு பரவலான ஒரு கருத்து என்னென்னா, விஜய் வந்து திமுக களம் இறக்கப்பட்டவர்கள், அதிமுகவை ஒழித்துட்டு விஜயை மேனேஜ் பண்ணிக்கலான்ற ஒரு பார்வை பார்க்கப்படுது.
இதெல்லாம் கற்பனையில் சொல்லக்கூடிய கதைகள். விஜய் மாதிரியான ஒரு ஆட்களை வச்சு தான் அதிமுகவை வந்து காலி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர்களோட விஜயை வந்து ஹைலைட் பண்ணுறதுக்காக
இல்லை, விஜயகாந்தை எப்படி அம்மையார் முன்னாடி எடுத்துன்னு வந்து எதிர்கட்சியாக உட்கார வச்சாங்களோ அதுபோல் விஜயையும் அதிமுக காலி செஞ்சுட்டு விஜயை எடுத்துன்னு வந்து உட்கார வச்சா உதயநிதிக்கு இது இலகுவாக இருக்கும் அப்படின்னு.
அது வாய்ப்பே இல்லையே ஐயா. யார் எதிர்பார்த்தாலும் அது நடக்காது. விஜயகாந்த் 8% வாக்குகள் முதல் முறையாக வாங்குறாரு அப்படின்னா, விஜயகாந்த் அப்போ 8% வாக்கு வாங்குறாரு, 234 தொகுதியில் 2007 நிற்கிறாரு, 234 தொகுதியிலையும் போட்டி போடுறாரு, விருதாசலம் தொகுதியில் ஜெயிக்கிறாரு, 8% வாக்கு வாங்குறாரு விஜயகாந்த். அப்போ அதிமுக திமுகவுக்கு ஒரு மாற்று அப்படின்னு அதிமுக திமுக ரெண்டையுமே கடுமையாக எதிர்க்கிறார். அதனால தான் அவர் 8% வாக்கு வாங்க முடிஞ்சுச்சு விஜயகாந்த். விஜயை நீங்கள் எப்படி அந்த கேட்டகரியில் சேர்ப்பீங்க?
பாஜகவே ஒரு மாதிரி மைல்டாக ட்ரீட் பண்ணுறாரு, அதிமுக சுத்தமாக பேசுகிறதே கிடையாது, திமுக எதிர்ப்பு மட்டும்தான் மேலோங்கி நிற்கிது. அப்படிங்கும் போது நீங்கள் எப்படி விஜயகாந்தையும் விஜயை நீங்கள் ஈக்குவல் பண்ணுவீங்க? விஜயகாந்த் பிரச்சனைனா களத்தில் இறங்குவார், போராடுவார். விஜய் கட்சி ஆரம்பிச்சு 6 மாதத்துல எத்தனை போராட்ட களத்துக்கு போயிருக்காரு? ஒரு பத்திரிகையாளர் சந்திச்சிருக்கிறாரா? இப்போ நீங்கள் அந்த ஒப்பீடே தப்பு. விஜய் வந்து ஏதோ ஒரு நிர்பந்தத்திற்காக, ஏதோ ஒரு அழுத்தத்தால் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவர் செயல்பாடுகளும் பெருசாக இல்லை. வரக்கூடிய தேர்தலில் அதோட தெரிஞ்சிடும் அவருக்கு முடிவு என்னங்கிறது. அதற்கு பிறகு விஜயினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குங்கிறது மக்களே பார்ப்பாங்க.
2026 தேர்தல் பல எதிர்க்கட்சிகள், அதாவது சீமான், விஜய், அதிமுக இருக்கட்டும், பல உதிரி கட்சிகள் இருக்குது. இவங்கெல்லாம் ஒரு ஒன்றிணைக்க வாய்ப்புகள் இருக்கா அல்லது தனித்தனியே களம் காணாமா? முக்கியமாக இதில் பாஜகவோட பங்கு பெரும்பான்மையாக இருக்குது. அவங்க ஒரு கூட்டணியை உருவாக்கத்தில் மும்முரமாக இருக்காங்க. அப்படி அந்த சூழல் மாறும்போது கல யதார்த்தம் எப்படி இருக்கும்?
அதிமுக, பாஜக, பாமக, அமமுக இவர்கள்லாம் எப்படி 2021 சட்டமன்ற தேர்தலில் ஒரு கூட்டணியாக இருந்தாங்களோ அதே மாதிரியான ஒரு கூட்டணியை உருவாக்க முயற்சி பண்ணுறாங்க. அப்போ தான் ஒரு 4-5 சீட்டாவது பாஜக ஜெயிக்க முடியும். அதிமுக அதோட முடிஞ்சிடும் கதை. அதிமுக திருப்பி மீண்டும் பாஜக கூட்டணியில் தான் கண்டிப்பாக இருக்க போகுது. ஆரம்பத்துலேருந்து நிறைய இடங்களில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அவங்க அந்த முடிவில் தான் இருக்கிறாங்க. வேறு வழி கிடையாது அவங்களுக்கு. ஏன்னா வழக்குகள் இருக்குது, முன்னாள் அமைச்சர்கள் மீது நெருக்கடிகளை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எட்டலைக்கு உண்டான வழக்குகளும் மேம்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. வேறு வழி இல்லாமல் அந்த பாஜக கூட்டணிகள்லாம் அதிமுக போகக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துருச்சு. 2026 தேர்தலில் போய் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்டால் அதிமுக அதனுடைய அதே அத்தியாயம் முடியக்கூடிய ஒரு ஆபத்து இருக்குது அதிமுகவுக்கு. அதிமுக தலைவர்கள் அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கிறது வரக்கூடிய காலத்தில் தெரியும்.
முக்கியமாக தேர்தல் அப்படின்னு சொன்னால் திட்டங்கள், கட்சிகள் என்னென்ன திட்டங்கள் கொடுத்துருக்காங்கன்னு மக்கள் மத்தியில் பேசி தான் ஓட்டு வாங்குவாங்க. இப்போது திமுக பக்கம் பல திட்டங்கள் இருக்குது, அவங்க மக்கள் மத்தியில் வைப்பாங்க. இப்போ அதிமுகவும் சரி பாஜகவும் சரி மக்கள் மத்தியில் எப்படி வாக்கு சேர்ப்பாங்க?
இல்லை, அவங்க வந்து ஆளும் கட்சி விமர்சனம் தான் பண்ணுவாங்களே ஒழிய என்னத்த கொள்கை ரீதியான திட்டத்தை கொண்டு போய் சேர்க்க போகிறாங்க. முழுக்க முழுக்க அவர்களுடைய நோக்கம் வந்து ஆளும் கட்சியை விமர்சனம் பண்ணி தான் தேர்தல் சந்திக்க போகிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அதிமுக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நடந்தது நாடாளுமன்ற தேர்தல், இந்திய அளவுக்குமான தேர்தல். அவங்க யாரை எதிர்த்து இங்கே பிரச்சாரம் பண்ணாங்க? திமுக எதிர்த்து பிரச்சாரம் பண்ணாங்க. நடக்க போகிற தேர்தல், நடந்த போகிற தேர்தல் வந்து நாடாளுமன்ற தேர்தல். நாடாளுமன்றத்தில் யார் மத்தியில் ஆட்சிக்கு வரணும் யார் வரக்கூடாதுங்கிறத முடிவு பண்ணக்கூடிய ஒரு தேர்தல். ஆனால் இந்த தேர்தலில் அவங்க பிரச்சாரம் யாரை எதிர்த்து பண்ணாங்க? திமுக எதிர்த்து பிரச்சாரம் பண்ணாங்க. அதுதான் அவர்களுடைய சிற்றறிவுக்கு ஏற்பட்ட.
தேர்தல் களத்தில் வந்து ஜொலிக்காத ஒரு இதுவாக இருக்கும் இல்லையா? அதாவது திமுகவோட திட்டங்களை சொல்லி அவங்க வாக்கு சேகரிக்கும் போது எடப்பாடியை வந்து எப்படி கவுண்டர் பண்ணுவார் திமுகவை, அது ஒரு கேள்விக்குறியாக இருக்கு.
இல்லை, எடப்பாடி எப்படி கவுண்டர் பண்ணுவாங்கன்னா, நீங்கள் இப்போ ஒரு 5 வருஷம் ஆட்சியில் இருக்கிறவங்க ஆட்சியில் என்னென்ன செஞ்சுருக்கிறோம் என்னென்ன செய்யலைன்னு ஆக்கப்பூர்வமாக மக்கள் மத்தியில் எடுத்து வைக்கணும். கண்ணை மூடிக்கிட்டு ஒரு ஆட்சியை திமுக எதிர்க்கிறதுங்கிறது வந்து மக்கள் மத்தியில் பெருசாக எடுபடாது.
இன்னைக்கு முக்கியமான பேச போகிற ஒரு விஷயம் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல். இன்னைக்கு அதிமுக அதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கு. திமுகவோட நிலைப்பாடு என்ன? இதில் ஏன் இந்த கேள்வி முன்னே வச்சேன்னா, திரு கருணாநிதி அவர்கள் 1971 இதை பற்றி பேசியிருக்காரு. சட்டமன்ற தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் ஒரே ஒரு மாதிரியாக நடத்தணும் அப்படின்னு.
இல்லை, 1977 47க்கு பிறகு, சுதந்திரத்துக்கு பிறகு அன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் தேவைப்பட்டது. இன்னைக்கு இவர்கள் கொண்டு வருவதற்கான நோக்கம் என்ன இருக்குது? இது உள்நோக்கம் இருக்குது. அன்னைக்கு அது தேவைப்பட்டுச்சு. இன்னைக்கு அதோட சேர்த்து 40 வருஷம் ஆச்சு. 40 வருஷம் கழிச்சு இன்னைக்கு இதை கொண்டு வர வேண்டிய சூழ்நிலையே. அப்போ இவர்கள் வந்து அதிகாரத்தை ஒரே பக்கத்தில் கொண்டு வரணும், அதிகாரம் ஒரு தலைமையின் கீழ் இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வர்றாங்க. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலில் ராம்நாத் கோவிந்த் கொடுத்துருக்கக்கூடிய 1100 200 பக்கத்துக்கு மேலே உள்ள அறிக்கையில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து ஆபத்தான விஷயங்கள் இருக்குது. ஒரு மாநிலத்தில் தேர்தல் நடந்துச்சு, தேர்தலை வந்து அந்த மாநிலத்தில் யாரும் மெஜாரிட்டி நிரூபிக்க முடியலன்னா ஜனாதிபதி பார்த்து எப்போ தேர்தல் நடத்தாலும் நடத்திக்கலாம், அது வரைக்கும் ஜனாதிபதி ஆட்சியாக போயிடும். அது மாதிரி நிறையா அதாவது மாநிலத்தினுடைய உரிமைகளை, மாநிலத்தினுடைய இதை வந்து எனக்கு கெடுக்கக்கூடிய விஷயங்களே, ஆபத்தான விஷயங்கள் நிறையா இருக்குது. அதை ஒற்றை தலைமையின் கீழ் ஒரே இந்தியாவை கொண்டு போய் வைக்கணுங்கிறது தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வராங்க. பாஜகவினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சாமி, முன்னாள் சட்ட அமைச்சராக இருந்த சுப்பிரமணிய சாமி சொல்கிறாரு, இந்த தேர்தலில் அதிகாரத்தை குவிக்கிறதுக்கு தான் அவங்க வந்து இந்த வேலையை பண்ணுறாங்க. ஆனால் இது ஒரு காலம் நடைமுறை கொண்டு வர முடியாது, நடைமுறைக்கு சாத்தியமே கிடையாது, இது ஒரு பைத்தியகாரத்தனமான ஒரு வேலைங்கிறது ரொம்ப கடுமையான வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி சுப்பிரமணிய சாமி சொல்கிறார். அப்படிங்கும்போது இதனுடைய உள்நோக்கம் என்னங்கிறது அங்கே அந்த கூட்டத்தில் இருக்க ஒருத்தரே பேசுகிறாரு. அப்படிங்கிறது நிறையா உள்நோக்கம் இருக்குங்கிறது தான் எல்லாருடைய குற்றச்சாட்டு. இது வேணாங்கிறது அன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு 1970 கேட்டிருக்காரு அப்படின்னா அன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறது அன்னைக்கு சாத்தியமாக இருந்துச்சு, கொண்டு வந்திருக்கலாம். மக்கள் தொகை மனை கம்மியாக இருந்துச்சு, நீங்கள் 130 மக்கள் தொகை ஆகி போச்சு. இன்றைக்கி எதோ எந்த நோக்கத்தில் கொண்டு வர்றீங்க? ஒரே நாடு ஒரே தேர்தல் எதுக்கு இந்த நோக்கம் உங்களுக்கு அப்படிங்கிறது இப்போ வெட்ட வெளிச்சமாக கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்குது. அங்கே இருக்கக்கூடிய தலைவர்களே பேசுகிறாங்க. சுப்பிரமணிய சாமி மாதிரி இப்போ இந்தியா பல்வேறு மொழிகள் பல்வேறு நிலப்பரப்புகள் உள்ள நாடு, எப்படி நீங்கள் ஒரே இதில் கொண்டு வர முடியும், இது சாத்தியமே கிடையாது அப்படின்னு அங்கே இருக்கக்கூடியவர்களே குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து modi அவர்களுக்கு பயம் வந்துருச்சு, ஆட்சி அதிகாரத்தை முழுவதுமாக கண்ட்ரோலில் கொண்டு வரணும்னு நினைக்கிறாருன்னு சுப்பிரமணிய சாமி பேசுகிறார். அப்போ இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரக்கூடிய நோக்கம் என்னங்கிறது இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வெட்ட வெளிச்சமாகுது. அதுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கட்சிகள் எதிர்க்கிறாங்க. பாஜக கூட்டணியில் இருக்க கட்சி ஒரு சில கட்சிகளுமே இதை எதிர்க்கிறாங்க.
இதுக்கு முன்னாடி பல தேர்தலை பார்த்துருக்கோம். வருகின்ற தேர்தல் வந்து ஒரு முக்கிய பங்காக இருப்பது. ஏன்னா இளைய தலைமுறையும் ஒரு மோதல் நடக்கும். விஜய், உதயநிதி, சீமான் இது போன்ற ஒரு பார்வை இருக்குது. இதை நம்ம எப்படி பார்க்குறது?
இல்லை, ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு இளம் வாக்காளர்கள் முதல் துறை 5 வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு 18, 14, 13 வயசு பையன் வந்து ஒரு 5 வருஷத்துக்கு ஒருக்கா 18 வயசு பையன் ஆவான், முதல் தலைமுறை வாக்காளராக இருப்பான். அந்த நேரத்தில் அவனுக்கு என்ன பிரச்சனைகள் கண்ணுக்கு தோறுதோ, எந்த தலைவர் அவனுக்கு ஹீரோவாக தோறுறாரோ அங்கே தான் அவன் அப்போ தான் ஓட்டு போடுவான். இது வந்து இது இப்போ மட்டும் கிடையாது, ஒவ்வொரு தேர்தலையுமே ஒரு புதிய வாக்காளர்கள் வாக்களிக்கத்தானே செய்கிறாங்க. அப்போ அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த வாக்குகள் மாறும்.
மகுடம் சுட்டு போவது யார் விரைவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் நேரத்தை உங்கிறதுக்கு மிக்க நன்றி.